அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிரிக் கொலை செய்யப்பட்டுள்ளார். வலதுசாரி ஆதரவாளரான அவர் ஊட்டா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மத்தியில் உரையாடியுள்ளார். இதன்போது அவரை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அவரது கழுத்தில் குண்டு பாய்ந்த நிலையில் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்தும் பலனின்றி அவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்த சிசிடிவி காணொலியை போலீசார் வெளியிட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் பல்கலைக்கழகத்தின் மேற்கூரையிலிருந்து பாய்ந்து வெளியேறியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சுமார் நூற்று ஐம்பது மீட்டர் தொலைவிலிருந்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ள போலீசார் சந்தேக நபர் கல்லூரி மாணவரை போன்ற தோற்றத்தில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரின் பெயர் தெரியவந்துள்ளது என முன்னதாக அறிவித்த அதிகாரிகள் அவரது பெயரை வெளியிடவில்லை. இதேவேளை சார்லி கிரிக் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்களுக்கு அமெரிக்க அரசாங்கம் நிச்சயமாக தண்டனை வழங்கும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் சார்லிக்கு அமெரிக்க அரசாங்கத்தின் உயரிய விருதான மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது விரைவில் வழங்கப்படும் எனவும் ட்ரம்ப் அறிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு ஆதரவாக இளம் வாக்காளர்களை அணி திரட்டுவதில் சார்லி கிரிக் முக்கிய பங்காற்றியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படாத நிலையில் போலீசார் அசமந்த போக்கோடு செயற்படுவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.